ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஆந்திரா பெசரட்டுன்னு சொல்லுவாங்க, அதுதான் இது பச்சை பயிறு தோசை. ஒன்றும் இல்லைங்க, பச்சை பயிறு தோசையை தான் ஆந்திரா பெசரட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு கப்பு, ஒரு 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 டம்ளர் அளவுக்கு, உங்கள்கிட்ட கப்போ டம்ளரோ எது இருக்கோ அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சை பயிறு போட்டுங்க. அரை டம்ளர் பச்சரிசி போட்டு நைட்டே ஊற வச்சு அதை கழுவி மிக்சி ஜாருக்கு போட்டு கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைக்கணும். அதில் போடும்போது அந்த பச்சை பயிறு அரிசி அதோடு சேர்த்து ஒரு ஒரு இவ்வளோ பெரிய இஞ்சி, ஒரு 3 பச்சை மிளவா, ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டு அரைச்சி எடுத்துட்டா இந்த மாதிரி உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இதுதான் அந்த பச்சை பயிறு தோசை. இது வந்து ஆந்திரா பெசரட்டு. இதுக்கு காம்பினேஷன் வந்து தேங்காய் சட்னியும் இதுவும் நல்லாயிருக்கும். அது கரண்ட் இல்லாதனால வீடியோ எடுக்க முடியல, அதனால தான் உங்களுக்கு நான் அப்படி காட்டுறேன். இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இந்தாண்ட சட்னிக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. அது ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஆனியனை வச்சு தேய்ச்சா கொஞ்சம் தோசை நல்லா வருங்கிறதுக்காக ஆனியனை வச்சு தேய்க்கிறோம். இந்த தோசை மேலே நைஸாக தூவி வச்சுருக்கிற இந்த ஆனியனை வந்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். இப்போ இது மேலே கொஞ்சம் அப்படியே லைட்டாக எண்ணெய் தூவிக்குவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தோசை திருப்பி போடுவோம். ஃபோன் வந்துட்டுருக்கு. Okay, thank you. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தோசையை நல்லா திருப்பி போட்டுக்கலாம். Friends, Andhra pesarattu dosa ready. நல்லா டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.